வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, இன்றைக்கி பிரியாணி செய்ய போகிறேன். எல்லாமே அரைச்சி ஊற்றி தான் பிரியாணி செய்ய போகிறேன், சட்டியில் செய்கிற மாதிரி. அந்த பிரியாணி என்ன நான் வச்சுருக்கிறேன்னு பாருங்கள். ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி இப்படி 5 விரலும் பதிகிற மாதிரி எடுத்துருக்கிறேன். 5 விரலும் பதிகிற மாதிரி புதினா எடுத்துருக்கிறேன், கொத்தமல்லி தழை எடுத்துருக்கேன், ஒரு 6 பச்சை மிளகாய். இது மூணையும் அரைச்சிக்கிற போகிறேன் பாட்டி. இது மூணு மிக்சியில் போட்டேன், இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். மீடியம் தக்காளி, சின்ன சின்ன தக்காளி 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதான் அரைச்சிட்டு வந்துடுறேன். வெங்காயம் கொஞ்சம் அதிகமாகவே கட் பண்ணி வச்சுருக்கேன். வேறு டிஷ்ஷுக்கு 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 வெங்காயம் தான் அரைக்க போகிறேன். பாருங்கள், இந்த வெங்காயம் வந்து வேறு டிஷ்ஷுக்கு வேணும், அதனால் இந்த வெங்காயத்தை மட்டும் அரைச்சிக்கிறேன். ஒரு 2 வெங்காயம் அரைச்சிக்கிறேன், பெரிய வெங்காயம். பார்த்திங்கன்னா இது சின்ன வெங்காயம் 100 கிராம், இஞ்சி 100 கிராம், பூண்டு 100 கிராம் இதில் தொளிச்சு வச்சுருக்கிறேன். இது மூணையும் ஒன்றா போட்டு அரைச்சிட்டு வந்துடுறேன். அது எல்லாத்தையும் போட போகிறதில்ல, தேவையானது தான் போடுவேன். எல்லாத்தையும் தொளிச்சேன், அதனால் ஒன்றா அரைச்சிட்டு வந்துடுறேன். நான் எவ்வளோ போடுறேன்றதை உங்களுக்கு மெஷர்மெண்ட் காமிக்கிறேன், ஓகேவா? சிக்கன் வந்து ஒரு 3/4 கிலோ சிக்கன் எடுத்துகிட்டு வச்சுருக்கிறேன். சிக்கனில் ஒரு 3/4 கிலோ சிக்கனுக்கு ஒரு 600 கிராம் ரைஸ் போட்டு இன்றைக்கி பிரியாணி செய்ய போகிறேன். செய்யும்போது இதெல்லாம் அரைச்சிட்டு வந்துடுறேன் பாட்டி. தாளிக்கும் போது உங்களுக்கு காமிக்கிறேன், என்னென்ன போட்டு தாளிக்கிறேன்றதை காமிக்கிறேன். அப்படி பாருங்கள், சட்டி பிரியாணி செய்கிறது காய வச்சுட்டேன். இதில் தான் செய்ய போகிறேன். இதில் வந்து ஒரு குழிக்கரண்டி கடலெண்ணெய் ஊற்றிக்கிறேன், ஒரு அரை குழிக்கரண்டி நெய் ஊற்றிக்கிறேன். இதில் ஒரு 6 கிராம் போட்டுக்கிறேன். சுருள் பட்டை ஒரு 2 பீஸ் போட்டுக்கிறேன். ஒரு ஜாதிப்பூ, அன்னாச்சி பூ, அன்னாச்சி முக்கு 2 போட்டு, ஏலக்காய், சின்ன ஏலக்காய் தான், ஒரு 4-5 ஏலக்காய் போட்டுக்கிறேன். கல்பாசி கொஞ்சோண்டு கல்பாசி போட்டுக்கிறேன். இப்போ இது கூட வெங்காயத்தை போட்டுக்கலாம், அரைச்சி வச்ச வெங்காயத்தை. வெங்காயம் ஒரு வெங்காயம் மசியலை அது வச்சுது, அது கூடயே போட்டு வதக்கிறேன். பாருங்கள், இது புதினா, கொத்தமல்லி தழை, பச்சை மிளகாய் அதையும் கூட போட்டுக்கலாம். ஏன்னா எல்லாம் அரைச்சி போட்டிருக்கோம் இல்லையா, எல்லாம் ஒன்று சேர்ந்து அப்படியே வதங்கட்டும். பார்த்திங்கன்னா 3 தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா, அதை எனக்கு அரைச்சிட்டு வந்துட்டேன், அதையும் ஊற்றிக்கிறேன். நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கி எண்ணெய் மேலே வரணும், சுண்டி வதங்கணும். நல்லா சுருள சுருள நம்ம வதக்கிட்டுருக்கணும். நல்லா வந்து சொறு சொறுன்னு சத்தம் வரணும், அது வரைக்கும் நம்ம வதங்கணும். அப்போ தான் பச்சை வாடையெல்லாம் போகும். பார்த்திங்கன்னா இந்த படியில் 2 படி போட்டிருக்கிறேன் பாட்டி, 2 படி போதும். இந்த பாத்திரத்தில் சிக்கன்லாம் போட்டு பாட்டி வேக வச்சுட்டு ரைஸ் போடும்போது குக்கரில் போட்டுருவேன். அரிசி பாருங்கள், நல்லா 3 தடவை கழுவிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி நல்லா கழுவிக்கணும். ஊறின அப்புறம் கழுவக்கூடாது. ஊரெல்லாம் வைக்க மாட்டேன். பாட்டி கழுவி அப்படியே வச்சேன்னா அதே மாதிரி ஒரு 10 நிமிஷம் அதுவே ஊறிடும். நீங்கள் வந்து தண்ணி ஊற்றிலாம் ஊற வைக்காதீங்க ரைஸை. பாருங்கள், இந்த அளவுக்கு சுருண்டு வந்துருச்சு பார்த்தீங்களா. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சிட்டு வந்துட்டோம் பாருங்கள். இந்த மாதிரி பிரியாணிக்கு கொஞ்சம் சின்ன வெங்காயம் சேர்த்து அரைச்சிட்டிங்கன்னா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து பாட்டி ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். டேபிள் ஸ்பூனில் 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா வெறும் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். 3/4 கிலோ கறி எடுத்து அதில் போட்டுடலாம். ஏன்னா ரைஸ் இதில் போட்டோம்னா பத்தாது, அதனால் குக்கரில் மாற்றிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா 100 கிராம் தயிர் ஊற்றிக்கலாம். இது தேவையான உப்பு போட்டுக்கலாம். மூடி வச்சிடலாம், நல்லா வெந்து வரட்டும். பாட்டி பார்த்திங்கன்னா குக்கர் வச்சுட்டேன். இந்த படியில் நான் 2 படி அரிசி போட்டோம் இல்லையா, இப்போ வந்து 4 படி தண்ணி ஊற்றிக்கிறேன். இந்த அரிசி கொஞ்சம் நல்லா வெந்து வரும். நல்ல அரிசி இது. 4 படி ஊற்றிட்டேன். அது ஒரு பக்கம் கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். கறி நல்லா வெந்த உடனே தூக்கி அதில் போட்டு ரைஸ் போட்டு மூடிடலாம். திறந்து பார்ப்போம் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு. இது வந்து சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். பாட்டி எப்போவுமே கரெக்டாக தான் பண்ணுவேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் தடுமாறிட்டேன் பாட்டி. அந்த பாத்திரத்தில் செஞ்சிடலாம், கொஞ்சமாக தானே செய்ய போகிறோம் அப்படின்னு நான் நினச்சேன். கொஞ்சமாக செஞ்சிருவோமே, அது சின்னதுலேயே செஞ்சிடலான்னு பத்தலை, சரியாக கிளற முடியாது. ஆனால் கரெக்டாக வரும், ஆனால் சரியானபடி வேகாது. அதனால் வேண்டாம், ஏன் ரொம்ப ரிஸ்க் எடுத்துக்கணும். அரிசியை போட்டுக்கலாம். சரியாக கிளற முடியாது, ரொம்ப சின்னதாக இருந்தால் ஒரு சரியாக கொதிக்காது. தாராளமாகவே இது பண்ணிடுவோம். எதுக்கு பிரியாணி, அதுவும் நம்ம பிரியாணி செய்கிறோம். சாப்பாடாக இருந்தால் கூட குலுக்கி கிலுக்கி நம்ம ஸ்டவ்வில் வைக்கலாம், ஸ்லோவாக நெருப்பு வச்சு வைக்கலாம். இது அப்படி இல்லை, பிரியாணி ரொம்ப ரிஸ்க் எடுக்கக்கூடாது. கரெக்டாக நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை செஞ்சிடணும். இது ஒரு கொதி வரட்டும். இப்போ தான் கிளற முடியும், அப்புறம் கிளற முடியாது. இப்போ பாட்டி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கீழே சிந்தாமல் போட்டுக்கலாம். இது நல்லா திண்டுக்கல் பிரியாணி மாதிரியே இருக்கும். சூப்பரான டேஸ்ட் இருக்கும். கை மணக்கும் சாப்பிட்ட உடனே. அடிக்கடி என் பசங்க இந்த மாதிரி தான் செஞ்சு கொடுங்கம்மான்னு சொல்லுவாங்க. இந்த பக்கம் தம் போட்டுறதுக்கு சூடு பண்ணிடலாம். தோசைக்கல்லை, பழைய தோசைக்கல்லை ரெடியாக வச்சுக்கோங்க. சூடு பண்ணி தம் போடுறதுக்கு. நல்லா கொதி வரும்போது என்ன பண்ணேன் பாட்டி, தலைப்பழம் நல்லா கொதி வந்தது. இப்போ வந்து கேஸை ஸ்லோ பண்ணிட்டேன். இதில் கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் வேகட்டும், மூடி வச்சிடலாம். 5 நிமிஷம் ஆனோடனே தம்மில் தூக்கி போட்டுடலாம். திறந்து பார்ப்போம். திறந்து பார்த்துட்டு ஒரு அரை எலுமிச்சம்பழம் ஊற்றிக்கலாம். இந்த ஸ்டேஜில் பிரியாணி மசாலா போட்டுடலாம். ஒரு டீஸ்பூன் பிரியாணி மசாலா போட்டிருக்கேன். பிரியாணி மசாலானா இது கடையில் வாங்கின கரம் மசாலா நினச்சிக்காதீங்க, வீட்டில் அரைச்ச மசாலா. அது இப்போ போட்டிங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். ஃபஸ்ட்டே போட்டு தாளிக்கும் போது போட்டிங்கன்னா அவ்வளோவா மணம் வராது. இப்போ போட்டிங்கன்னா தான் நல்லா மணம் வரும். மூடி வச்சிடலாம். இன்னும் கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் பார்க்கலாம். பாருங்கள், தண்ணி வற்றிருச்சு. இப்போ தம்மில் தூக்கி போட்டுடலாம். பாருங்கள், தம்மில் போட்டு அது கூட பாட்டி என்ன பண்ணியிருக்கிறேன், வெயிட்டு போட்டு வச்சுருக்கிறேன். ஒரு 15 நிமிஷம் கழித்து நம்ம திறந்து பார்ப்போம் எப்படி இருக்குதுன்ட்டு. இப்போ பாட்டி பிரியாணிக்கு வந்து குழம்பு வேணும். இவங்களுக்குலாம் குழம்பு இருந்தால் தான் பிரியாணி சாப்பிடுவாங்க. அதுக்கு வந்து காலிஃப்ளவரும் உருளைக்கிழங்கு ஒரு 5 உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இது போட்டு ஒரு குழம்பு செய்ய போகிறேன். சிக்கன் குழம்பு மாதிரி செய்ய போகிறேன். பாருங்கள் எப்படி செய்கிறேன்னு. சட்டி காய வச்சுட்டேன். எண்ணெய் ஒரு 1.5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டேன். அது கூட கொஞ்சம் சோம்பு போட்டுக்கிறேன். ஏன்னா பட்டை ஒரு துண்டு, பிரிஞ்சி இலை ஒரு பீஸு, கல்பாசியும் ஒரு அன்னாச்சி முள், 2 கிராம்பு போட்டுக்கிறேன். நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கிறேன். ஒரே ஒரு பெரிய வெங்காயம் தான் போட்டிருக்கேன். வெங்காயம் போடும்போது நான் வீடியோ ஆன் பண்ணாமல் விட்டுட்டேன், சாரி. அந்த பாத்திரத்துலேயே நான் பிரியாணி தாளித்த கறி தாளித்த பாத்திரத்துலேயே அப்படியே வச்சுட்டேன். எதுக்கு சும்மா வேறு வேறு மாற்றணும். அது இது கூட பாருங்கள், ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் போட்டு அது கூடயே வதங்கட்டும்.
வெங்காயம் வதங்கிருச்சு. கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதும், ரொம்ப வதங்க வேணாம். 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட கொஞ்சம் 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போடுறேன். கூடவே கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். நல்லா வெந்து வரட்டும். அது கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். அடிப்பிடிக்காத அளவுக்கு இந்த தக்காளியும் இந்த மிளகா பொடி மஞ்சத்தூளெல்லாம் கொஞ்சம் பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வேகட்டும். அப்புறம் காய் போட்டுக்கலாம். இது கூட இப்போ பாருங்கள், எண்ணெய் மேலே திரண்டு வந்துடுச்சு. உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். இப்படி வேகட்டும். காலிஃப்ளவர் வந்து பாட்டி சுடுதண்ணியில் மஞ்சத்தூள் உப்பு போட்டு வச்சுருந்தனால காலிஃப்ளவர் பாதி வெந்துருச்சு. அதனால் கொஞ்சம் நேரம் கழித்து போட்டுக்கலாம். இப்படி போட்டோம்னா சீக்கிரம் வெந்துடும். கொஞ்சம் நேரம் செஞ்சு போட்டுக்கலாம். இதுக்கு போதுமான அளவு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப சுவையாக நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும் இந்த குழம்பு. கொஞ்ச நேரம் மூடி வச்சுக்கலாம். திறந்து பார்க்கலாம். நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ காலிஃப்ளவரை போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறோம். குழம்பு ரொம்ப திக்காக இருக்குது. உங்களுக்கு குழம்பு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கோங்க. தேங்காய் அரைச்சி ஊற்றுறவங்க தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கோங்க. பாருங்கள், 15 நிமிஷம் ஆச்சு. இறக்கி பார்க்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பிரியாணி. இதுக்கு மேலே வைக்க வேண்டாம். பாருங்கள், பிரியாணி நம்ம திண்டுக்கல் பிரியாணி மாதிரி ரெடி ஆயிடுச்சு. அந்த கலரில் இருக்குது பாருங்கள். இந்த கலரில் தான் இருக்கும். மிளகா பொடியெல்லாம் நம்ம எண்ணெயில் போட்டு வதக்கலை, எல்லாம் அரைச்சி போட்டோம்னா இந்த கலரில் தான் வரும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பிரியாணி. நீங்கள் இந்த மாதிரி ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி இதோட 2 தடவை நான் போட்டேன் இந்த பிரியாணி. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அப்படியே கை மணக்கும். எல்லாமே அரைச்சி நம்ம போட்டு தாளிக்கிறோம் இல்லையா, அவ்வளோ நல்லாயிருக்கும். பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். தம்மை ஆஃப் பண்ணிடுவோம். இந்த பக்கம் குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்குது. சூப்பராக குழம்பு ரெடி ஆயிடுச்சு. உருளைக்கிழங்குலாம் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. சூப்பராக வெந்துருச்சு உருளைக்கிழங்கு. நல்லா வெந்துருச்சு. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு மேலே புதினா தழை போட்டுக்கலாம். புதினா தழை வச்சுருக்கிறேன். நம்ம கொத்தமல்லி தழையை முதல்ல வணக்கும் போது போட்டுட்டேன். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பிரியாணியும் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், குழம்பு ரெடி, பிரியாணி பிரியாணியும் ரெடி. உங்களுக்கு இந்த குழம்பு வீடியோவும் இந்த குழம்பும் இந்த பிரியாணியும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Chilli chicken வறுத்து வச்சுட்டேன் பேரனுக்கு. அவருக்கு சில்லி சிக்கன் வேணும். ரைத்தா ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you.